Madaavalam Kamakshi Ambal நெற்றியில் சந்திரப்பிறை தெரியும் அதிசய காட்சி. Madaavalam Kamakshi Ambal உக்கல் என்னும் இடத்தில் சங்கரர் என்பவர் படிப்பறிவு இல்லாமல் விவசாயம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அம்பாள் மற்றும் ஜெகத்குரு ஆதிசங்கரர் காட்சியளித்து ஞானத்தை வழங்கினார்கள். அம்பாள் காட்சியளித்து சுயம்பாக தோன்றிய இடத்தில் ஆலயம் அமைத்து தொடர்ந்து சுயம்பாக வேத மந்திரங்கள், பாடல்கள், பூஜைகள் நடத்தி கொண்டிருந்தார். வளர்பிறை மூன்றாம் பிறையன்று சங்கர் குருஜி யாக வேள்விகள், ஹோமங்கள் நடத்தி கொண்டிருந்த போது அம்பாள் தன் நெற்றியில் பிறைச்சந்திரனை ஏந்தி அதிசயம் நிகழ்த்தினார்கள். ஒவ்வொரு மாதமும் இந்த மூன்றாம் பிறை பூஜையன்று அம்பாள் நெற்றியில் பிறை தெரிகின்றது. இந்த அதிசயம் 20 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆலயத்தின் குரு சங்கர் குருஜி வெகு விமர்சையாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார். அம்பாள் நெற்றியில் பிறை தரிசனம் பார்ப்பதால் பக்தர்களுக்கு மனோ குழப்பங்கள் நீங்குகின்றது, புத்திர பாக்கியம் கிடைக்கின்றது, திருமணத்தடை அகலுகின்றது, தேக ஆரோக்கியம் கிட்டுகின்றது. 16 செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கி அன்னை காமாட்சி நம்மளை என்றும் காத்து ரட்சிப்பாள். அனைவரும் இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தில் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். Madaavalam Kamakshi Ambal Devasthanam.